இருபத்தி மூணாவது பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், முப்பது வயது உட்பட்டவர்களுக்கு கல்வி கடன் ரத்து. ஸோ இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாரும் வந்து தாராளமாக தைரியமாக வந்து கல்வி கடன் வாங்கலாம், வாங்கி உங்களோட கடன் கண்டிப்பாக ரத்து செய்யப்படும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது அந்த நேரத்தில் நம்ம உதயா சொன்னார் பாருங்க, நீ எவ்வளோ வேணால் வந்து நகை கொண்டு போய் அடகு வைங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் வந்து நகைக்கடன் மொத்தமாக ரத்து பண்ணிடுவோம். இந்த வாயில வடை சொல்றது எப்படின்னு சொல்லி நம்ம உதயா கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். வந்து வாயில வடை சொல்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு மாதிரி ஒரு வார்த்தைகள் சொல்லிட்டு செய்ய முடியலன்னா மக்கள் முன்னாடி எப்படி தான் நீங்க போய் ஃபேஸ் பண்றீங்கன்னு தெரியல. அந்த மக்களுக்கு உண்மையில சூடு சொரணை இருக்கான்னு தெரியல. என்னடா இப்படி சொன்னாரே, திருப்பி வந்து நிற்கிறாரு, நமக்கான நகைக்கடன் என்ன ஆச்சுன்னு சொல்லி அவங்களும் கேட்கறாங்க. காதுல வாங்கி வாங்காத மாதிரி எல்லா அமைச்சர்களும் போறதை பார்க்க முடியுது. ஐயா, நீங்க சொசைட்டி சம்பந்தப்பட்ட ஏரியால இருக்க ஆட்கள் மட்டும் நீங்க அந்த நகைக்கடன் ரத்து பண்ணதை நாங்கள் பார்க்க முடிஞ்சது. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்க கொடுத்த வாக்குறுதி, இந்த நகைக்கடன் முழுவதும் ரத்து பண்ணணும்னு சொல்றது பத்தொன்பது ரூபா சொல்லிட்டு அதுக்கு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். இந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் தாங்க எல்லாத்தையும் ஃபுல்லாக எழுதிட்டு கடைசியில் கீழே ஒரு சின்ன ஸ்டார்ஸ் போட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கண்டிஷன்ஸ் அப்படின்னு போடுவான். அவன் வந்து அந்த திருட்டு முள்ள மாதிரி முடிச்சு வேலை செய்யறவங்க, அந்த கார்பரேட் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நீங்க எந்த வகையான ஆட்ஸாக எடுத்து பாருங்களேன், சின்னதாக ஸ்டார் போட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இல்லை கண்டிஷன்ஸ் அப்படின்னு போடுவாங்க. ஸோ நான் உங்களை வந்து ரொம்ப பெரிய உயர்வாக நினச்சிட்டு இருக்கேன் உதயா அவர்களே. இந்த மாதிரி ஒரு பொது மேடையில் நீட் ரத்தை பற்றி நான் பேச விரும்பல, ஏன்னா உலகமே சந்திச்சிருச்சு அந்த விஷயத்துல, அதை பற்றி நான் பேச விரும்பல. அது உங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லி முதல் ஆளா நான் அன்னைக்கே பேட்டி கொடுத்தவன், உங்களுக்கு நல்லா தெரியும். பர்டிகுலர் உங்க சம்மந்தப்பட்ட சேனல்லே உட்காந்து பேட்டி கொடுத்தவன். நீட் ரத்து உதயா இல்லை, எந்த ரகசியம் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்டால அதெல்லாம் ரத்து செய்ய முடியாதுன்னு ஸ்ட்ராங்கா சொன்னேன். இதே ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னா கண்டிப்பா ரத்து செஞ்சிருக்கிற வாய்ப்புகள் வழிவகைகள் பண்ணியிருப்பாங்க. உங்க கவர்மெண்ட்ல படிச்சவங்க அவ்வளோ அதிபுத்திசாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அது எப்படி கொண்டு போகன்றது தெரியல. தெரியல கூட அட்லீஸ்ட் நம்மள மாதிரி ஆட்கிட்ட கேட்டீங்கன்னா will give better idea. அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா we are from a reputed firm, so அப்படின்ற ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்றாங்க சார் உங்க கிட்ட இருக்க படித்த மே அதிமேதாவிகள், சரிங்களா? நீட் ரத்தாகாம போனதுக்கு முக்கிய காரணம் உங்க கூட இருக்கவங்க மட்டும்தான். உங்க அந்த ரகசியத்தை செயல்படுத்த முடியாம போனதுக்கு காரணம் யாருன்னு சொல்லி நீங்களே கத்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் பொது வேளையில் மக்களுக்கு வாக்குறுதிகள் கொடுத்தீர்கள் என்றால் தயவு செய்து தயவு செய்து பூர்த்தி செய்ய வைப்பாங்க.